எல்லாமே செஞ்சுருக்கோம், எல்லாமே நம்ம நல்லா பண்ணியிருக்கோன்றது நீங்கள் தான் சொல்கிறீங்க நாலு வருஷமாக. பட் என்ன செஞ்சீங்கன்றது எங்களுக்கு தெரியல. பிரித்து மேய்ஞ்சிட்டார். திமுகவுக்கு இனி சுத்தமாக தூக்கமே இல்லை. இனி வரப்போகிற நாட்களில் இன்னும் இதை விட பயங்கரமாலாம் இருக்க போகுது. செஞ்சிங்களா? செய்யலை. செஞ்சிங்களா? செய்யலை. என்ன தான் செஞ்சீங்க இப்போ நாலரை வருஷம்? அப்போ சும்மா பெருமைக்கு தான் செஞ்சோம் செஞ்சோன்னு சொல்கிறீங்க, ஆனால் ஒன்றும் செய்யலை. எவ்வளோ கண்டிஷன்ஸ், எவ்வளோ தடைகள், உக்காரக்கூடாது, நிற்கக்கூடாது, கையாட்டக்கூடாது. ம் அது பேச மாட்டார்னு நினச்சோம், அதுவும் பேசிட்டார். இனி போகிற வர போகிற நாட்களில் இந்த பர்மிஷன் பற்றி திமுக கொஞ்சம் யோசிக்கணும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப ஓவர் இல்லையா? உள்ளே உக்காரணும், கை நீட்டக்கூடாது, சிரிக்கக்கூடாது, தலையாட்டக்கூடாது, திரும்பக்கூடாது. ம் நிஜமாக இது காமெடியாக தான் இருக்குது. இந்த மாதிரிலாம் அவர் சொல்லும் போது அது இன்னும் காமெடியாக இருக்குது. நீங்கள் என்ன சொல்கிறது, ரொம்ப ஒஸ்ட்டு, ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு இந்த திமுக. vijay அண்ணா மட்டும் இல்லைன்னா இது வந்து யாருக்குமே தெரியாது. அப்படியே இது அப்படியே போயிட்டே இருக்கும், மந்தமாகவே போயிட்டு இருந்திருக்கும். பட் இவர் வந்த பிறகு தான் எல்லாமே மாறுது, எல்லாமே யோசிக்கிறாங்க, எல்லோரும் பார்க்குறாங்க, எல்லோரும் தெரிஞ்சுக்கிறாங்க. இனி வரப்போகிற நாட்களில் டங்கு வர இருந்துடும். போட்டு செம்மடி அடிச்சுக்கிறாரு, எதிர்பார்க்காதெல்லாம் செம்மையாக பண்ணியிருந்தார். நான் இதை பற்றி பேச மாட்டார்னு நினச்சேன், பர்மிஷன் பற்றிலாம், பட் பேசியிருக்காரு. பாவம் அவரும் மனுஷன் தானே, ம் உள்ளே உக்காஞ்சிட்டா வர முடியும். அவருக்கு ஆசை இருக்குல்ல மக்களை பார்க்கணும், கையாட்டணும்னு. நீங்கள் மட்டும் ரோட் ஷோ பண்ணலாம், நீங்கள் மட்டும் நடந்து போகலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் vijay அண்ணா பண்ணக்கூடாது. ம் இதுக்கு மேலே நீங்கள் அந்த மாதிரி தடை போட்டிங்கன்னா மக்கள் நாங்கள் அதுக்கான குரல் கொடுப்போம். ஏன்னா இப்போ அவர் எங்ககிட்ட பர்மிஷன் கேட்டார், இதுக்கப்புறமும் நீங்கள் தரலினா அது வேறு மாதிரி க்ரியேட் ஆகும். இருக்கிற கொள்கை மானம் எல்லாமே உங்களுக்கு போயிடும், சரிங்களா? அதனால் வந்து யோசிங்க, யோசிச்சு பண்ணுங்க. செம்ம அடி அடிச்சுக்கிறாரு, ரொம்ப டேஞ்சர். உங்கள் முதலீட்டுக்காக போனீங்களா? சரி, தமிழ்நாட்டு முதலீட்டுக்காக போனீங்களா, இல்லை உங்கள் முதலீட்டுக்காக போனீங்களா? அதுவும் செம்மை கேட்டிருந்தார். ஸோ நம்ம என்ன பண்ணாலும் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்றானே அப்படின்றது தான் உங்கள் மைண்ட் வாய்ஸ் தெரியுது. ஏன்னா நீங்கள் பண்ணுறது எல்லாமே அவருக்கும் தெரியுது, எங்களுக்கு தெரியலனாலும் அவருக்கு தெரியும், சரியா? இந்த மைக் கட் பண்ணுறது எனக்கு அப்பயே டவுட்டு, இது இவனுங்க பார்த்த வேலை தான் அப்படின்னு. இந்த மைக் ஒயர் கட் பண்ணுறது, கரண்ட்டு கட் பண்ணுறது, இதெல்லாம் சின்ன பிள்ளைத்தனமாக இருக்குது. நீங்கள் அது மாதிரி பண்ணுறதே வேஸ்ட்டு. ஆனால் செம்மையடி அடிச்சுக்கிறாரு. இன்றைக்கி தூங்கின மாதிரி தான். இன்றைக்கு அப்புறம் ஒரு ஒரு வாரம் இல்லை, ஒரு ஒரு நாளும் உங்களுக்கு கதி கலங்கிடும்.